திருநாவுக்கரசர் சிவபெருமானின் உண்மையான பக்தர்களில் ஒருவர். இவருடைய வாழ்க்கை கடினமான சோதனைகளால் நிறைந்திருந்தது. ஆனால் இறைவனின் அருளால் எல்லாவற்றையும் கடந்து இறுதியில் அப்பர் என்ற பெயரை பெற்றார். திருநாவுக்கரசர் ஏழாம் நூற்றாண்டில் பிறந்தவர். இவருடைய பிறந்த பெயர் மருநீதி. இவருடைய சகோதரி திருநாவுக்கரசி சிவபெருமானை தீவிரமாக வழிபட்ட பெண். ஆனால் மருநீதி சமண மதத்தின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு சமண மதத்தை தழுவினார். சமணர்கள் இவரை தருமசேனர் என்ற பெயரில் தங்கள் மடத்தில் வைத்தனர். அவர் சமண மத நூல்களை பயின்று அதன் போதனைகளை பரப்பி வந்தார். ஒரு நாள் திருநாவுக்கரசருக்கு கடுமையான வயிற்றுவலி ஏற்பட்டது. எந்த மருத்துவமும் பலிக்கவில்லை. சமண முனிவர்களும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. தவித்துக் கொண்டிருந்த அவருக்கு திடீரென நமசிவாயம் என்ற மந்திரம் ஞாபகம் வந்தது. உடனே அவர் நமசிவாயம் என்று உரத்துக் கூறினார். அதிசயமாக உடனே அவருடைய வயிற்றுவலி முழுவதுமாக தீர்ந்துவிட்டது. அவருக்கு இறைவனின் கருணை புரிய வந்தது. அவர் உடனே திருவாதிரை நட்சத்திர நாளில் திருவெஞ்சிக்களத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு ஓடி சிவபெருமானின் திருவடியை பிரார்த்தித்தார். திருநாவுக்கரசர் மீண்டும் சிவபக்தராக மாறிய செய்தி சமணர்களுக்கு கேட்கக் கிடைத்தது. அவர்களுக்கு தீவிர கோபம் ஏற்பட்டது. திருநாவுக்கரசரை தண்டிக்க வேண்டும் என அரசரிடம் கூறினர். சமணர்கள் அவரை சிறையில் அடைத்து கொதிக்கும் எண்ணெயில் அவரை வீசினர். ஆனால் அவர் நமசிவாயம் என கூற அந்த எண்ணெய் தண்ணீராக மாறிவிட்டது. அவர் எந்த பாதிப்பும் இல்லாமல் வெளியே வந்தார். பின்னர் அவரை பெரிய கல் கட்டி கடலில் வீசினர். ஆனால் சிவபெருமான் அவருக்கு திருக்கைலாயம் பாயும் புயல் உருவாக்கி அவரை பாதுகாத்தார். திருநாவுக்கரசர் எந்தவித ஆபத்தும் இல்லாமல் கரை சென்றார். அவரை காட்டில் விட்டு பசுக்களால் தாக்க வைத்தனர். ஆனால் எந்த விலங்கும் அவரை தொடவில்லை. அவரை உணவின்றி அடைத்தனர். ஆனால் சிவபெருமான் உணவு வழங்கினார். இவை அனைத்தும் தோல்வியடைந்த பிறகு சமணர்கள் இவர் சிவபெருமானால் பாதுகாக்கப்படுகிறார் என்று உணர்ந்தனர். இந்தச் சம்பவங்களுக்கு பிறகு திருநாவுக்கரசர் அப்பர் என்று அழைக்கப்பட்டார். அவர் பிறகு பல பதி யாத்திரைகளை மேற்கொண்டு தேவார பாடல்களை இயற்றினார். சிவபெருமான் அவருக்கு என் பேரன்பு உனக்கே என்று அருள் பாலித்தார். ஓம் நமச்சிவாய.